கேள்வி எண் 1. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 2. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை என்ற வரிகள் கலித்தொகையில் எந்த திணையில் இடம்பெற்றுள்ளது? நெய்தல் கலி. கேள்வி எண் 3. கலித்தொகையில் நெய்தல் கலி பாடல்களை பாடியவர் யார்? நல்லாந்துவனர். கேள்வி எண் 4. அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல், செறிவெனப்படுவது கூறியது மாறாமை என்ற வரிகளில் உள்ள மாறாமை எனும் சொல்லின் பொருள் என்ன? மறவாமை. கேள்வி எண் 5. நிறையெனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்ணோடாது உயிர் வௌவல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 6. பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்ற நெய்தல் கலி பாடல் வரி யாருடையது? நல்லாந்துவனர். கேள்வி எண் 7. நல்லாந்துவனர் நெய்தல் கலியில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? 33 பாடல்களை பாடியுள்ளார். கேள்வி எண் 8. கருத்தாயமும் ஓசை இன்பமும் நிறைந்த பாடல்களை கொண்ட கலித்தொகையின் திணை எது? நெய்தல் கலி. கேள்வி எண் 9. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல் என்ற அடியில் உள்ள அளந்தவர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? வறியவர். கேள்வி எண் 10. அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை என்ற அடியில் உள்ள கிளை என்னும் சொல்லின் பொருள் என்ன? சுற்றம். கேள்வி எண் 11. அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல் என்ற அடியில் உள்ள நோன்றல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பொறுத்தல். கேள்வி எண் 12. பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்ற அடியில் உள்ள போற்றார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பகைவர். கேள்வி எண் 13. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? நல்லாந்துவனர். கேள்வி எண் 14. தன் புகழ் கேட்டார் போல் தலை சாய்த்து மரம் துஞ்ச என்ற கலித்தொகை பாடல் வரி யாருடையது? நல்லாந்துவனர். கேள்வி எண் 15. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் யார்? நச்சினர்க்கினியார். கேள்வி எண் 16. துன்பம் துணையாக நாடின் அதுவல்லது இன்பம் உண்டோ எமக்கு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 17. ஏடா ஏடி என்ற விழிச்சொற்கள் இடம்பெற்றுள்ள ஒரே சங்க நூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 18. சுடர் தொடியி கேளாய் அக்கல் வன்மகன் என்ற கலித்தொகை பாடலை எழுதியவர் யார்? பாலை பாடிய பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 19. நன்றித்தை, போசித்தை, பாடித்தை, யுக்தொத்தை போன்ற சொற்கள் இடம்பெற்ற ஒரே சங்க இலக்கியம் எது?
கலித்தொகை. கேள்வி எண் 20. கலித்தொகை நூலை தொகுத்தவர் யார்? நல்லாந்துவனார். கேள்வி எண் 21. கொல்லேற்று கோடு அஞ்சுவனை மறுமையும் புல்லாலே ஆழமகள் என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யார்? சோழன் நல்லுருத்திரன். கேள்வி எண் 22. ஆள்பவர் கலங்குற அலைபெற்ற நாடே போல் என்ற கலித்தொகை பாடலை இயற்றியவர் யார்? பாலை பாடிய பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 23. கலித்தொகையில் கூனி குறளன் உரையாடல் இடம்பெற்றுள்ள திணை எது? மருதக்கலி. கேள்வி எண் 24. ஒன்றன் கூருடைய உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்ற கலித்தொகை பாடல் யாருடையது? பாலை பாடிய பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 25. தொல்காப்பிய விதிப்படி கலிப்பாவால் அகத்திணையை பாடும் ஒரே எட்டுத்தொகை நூல் எது? கலித்தொகை. கேள்வி எண் 26. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்ற வரிகள் கலித்தொகையில் எந்த திணையில் அமைந்துள்ளது? நெய்தல் கலி. கேள்வி எண் 27. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிந்தன மருபு கலங்கினர் பலர் என்ற வரிகள் கலித்தொகையில் எந்த திணையில் அமைந்துள்ளது? முல்லைக்கலி. கேள்வி எண் 28. நீரு எடுப்பாவை நிலம் சாடுபாவை மாறு ஏற்று சிலம்பாவை மண்டி பாய்பவையாய் துலங்கும் இமிழ் நல்ல ஏற்றினம் பல களம் புகும் மல்லர் வனப்பு ஒத்தன என்ற வரிகள் கலித்தொகையில் எந்த திணையில் அமைந்துள்ளது? முல்லைக்கலி. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.